வருகிறார். அலங்காரத்துடன் சர்வாணையன் முன்னே செல்கிறார். அலங்காரத்துடன் சர்வாணையன் முன்னே செல்கிறார். சாமரைகள் வீசுறார் சாமி எதிரிலே, சாமரைகள் வீசுறார் சாமி எதிரிலே. அஸ்த வாகனத்தின் மீத வந்து முக்குட மேலிலே, பஸ்த வாகனத்தின் மீத முக்குட மேலிலே. முப்பத்தி ரெண்டு வரிசை உட கண்ணாடி சட்டம், முப்பத்தி ரெண்டு வரிசை உட கண்ணாடி சட்டம். அது முன்னோர்கள் செய்து வைத்த முத்துமணி பதக்கம், அது முன்னோர்கள் செய்து இது முத்துமணி பழக்கம். பச்சை மணி கட்டி தொங்குது பர்வனாமுடிலே, பச்சை மணி கட்டி தொங்குது பர்வனாமுடி மேலே. பல விதலிட்டு போட்டிரு ஜோடி பின் மேலே, பல விதலிட்டு போட்டிரு ஜோடி பின் மேலே. மேலத்தாள வாதியன் மேலி வருகிறேன், மேலத்தாள வாதியன் மேலி வருகிறேன். மேலான பியாண்டு வாதியம் கூட பாடுது, மேலான பியாண்டு வாதியம் கூட பாடுது. கோலாட்டம் ஆடுறா கும்பலாக கூடுறா, கோலாட்டம் ஆடுறா கும்பலாக கூடுறா. கோமானடி புகைப்பா பாவைய கும்மி போடுறா, கோமானடி புகைப்பா பாவைய கும்மி போடுறா. பகவானடி பாடிய பக்தியா துதிக்கிறா, பச்சமாயல்லோர்கள் பாதத்தில் விழுதுரா. வீதியில் வரும் பொழுது விடுகள் தோறுமே, வீதியில் வரும் பொழுது விடுகள் தோறுமே. வெகுவே மரத்தையாய் எடுக்கிறா கற்பூர தீபமே. ஆலவட்டம் கொடிப்பறை அருகில் வருகிறார், அலங்காரத்துடன் சர்வாணையர் முன்னே செல்கிறார். நிகழ்ச்சிகளும் முடிந்ததும் புகழ்ச்சிகளும் மாற்றுது, தன்னையன் உடனலோ ஒன்றாய் கூடி நடக்கணும். ஆலவட்டம் கொடிப்பறை அருகில் வருகிறார், அலங்காரத்துடன் சர்வாணையர் முன்னே செல்கிறார். இந்த நாடு எங்கள் தமிழ்நாடு அம்மே, இந்த நாடு எங்கள் தமிழ்நாடு அம்மே. இந்திரரும் சூரியரும் இருக்கும் எங்கள் நாடு, இந்திரரும் சூரியர் இருக்கும் எங்கள் நாடு. சூரியரும் சந்திரர் சூழ்ந்து வரும் நாடு. சுத்தமுள்ள பெரியோர் தவம் புரியும் பொன்னூர் மலை காடு. அந்த நேரம் முதியவர் அழகான மனிதர் அனைவோரும் சதாக தவம் புரியும் நாடு. இந்த நாடு எங்கெல்லாம் தமிழ்நாடு அம்மே. இந்திரரும் சூரியரும் இருக்கும் மலை நாடு. பச்சை மலை பழவமலை எங்கள் மலை அம்மே. பாரீசர் இருக்கும் பொன்னூர் கிராமம் அம்மே. பச்சை மலை பவளமலை எங்கள் மலை அம்மே. பாரீசர் இருக்கும் பொன்னூர் கிராமம் அம்மே. கொச்சி மலை குடகு மலை எங்கள் மலை அம்மே. குமட்டேசர் வந்து பொன்னூர் மலை பொன்னூர் கிராமம் அம்மே. இந்த நாடு எங்கள் தமிழ்நாடு அம்மே. வடக்கே வெகுதூர் எங்கள் மலை அம்மே. வருவோர்க்கு காற்றலி பொன்னூர் மலை அம்மே. இந்த நாடு எங்கள் நாடு தமிழ்நாடு அம்மே. இந்திரரும் சூரியர் இருக்கும் எங்கள் நாடு. வந்தவாசி வைதனி எங்கள் மலை அம்மே. வருவோர்க்கு காற்றல் பொன்னூர் மலை அம்மே. காணும் பொங்கல் திருவிழாவில் எங்கள் அம்மே. காண வரும் பக்தர் காற்றளிக்கும் பொன்னூர் மலை அம்மே. இந்த நாடு எங்கெல்லாம் தமிழ்நாடு அம்மே. இந்திரரும் சூரியர் இருக்கும் எங்கள் நாடு.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.